ஒருவரின் மதிப்பு பதிமூணாயிரத்தி எண்ணூறு கோடிகள், இன்னும் ஒருவரின் மதிப்பு பன்னிரெண்டாயிரம் கோடிகள், மற்றும் ஒருவரின் மதிப்பு பதினெட்டாயிரம் கோடிகள். உங்களின் மதிப்பு என்ன? இந்த வீடியோவின் முடிவில் உங்களின் மதிப்பை நீங்களே நிர்ணயம் செய்யும் தெளிவும் தைரியமும் பெறுவீர்கள் என நம்புகிறேன். அந்த கோடிகளுக்கெல்லாம் சொந்தக்காரர்கள் யார்? அமேசான் நிறுவனர் Jeff Bezos, Bill Gates, Elon Musk இவர்களெல்லாம் யார்? உங்களைப் போல் சராசரி மனிதர்களே. ஆம், சராசரி மனிதர்களே. அப்படி இருக்க பணமோ அவர்களை தேடி போய்க் கொண்டிருக்கிறது. நீங்களோ அந்த பணத்தை தேடிக் கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் கனவுகளோடு கல்லூரியில் படிக்கும் மாணவர்களாக இருப்பீர்கள். ஆனால் கடன் வாங்கி கல்லூரி படிப்பை நடத்தி கொண்டிருப்பீர்கள். அல்லது கல்லூரியை முடித்துவிட்டு ஒரு சம்பளத்துக்கு வேலையில் இருப்பீர்கள். எவ்வளவு சம்பளம் வந்தாலும் வாழ்க்கை செலவுகளுக்கு பத்தவே இல்லை என்று எண்ணுவீர்கள். பல ஆண்டுகள் கழித்தும் சேமிப்பே இல்லை என்று உணர்வீர்கள். கடன் வாங்கித்தான் கார், வீடு வாங்கும் நிலையில் இருப்பீர்கள். கல்லூரி படிப்பை முடித்து நல்ல வேலை கிடைத்தவுடன் நன்கு பணம் சம்பாதிக்க முடியும் என்று எண்ணிய கனவு கனவாகவே இருக்கிறது என்று ஆதங்கப்படுவீர்கள். எப்பொழுதுதான் கனவு கண்ட பணமும் செல்வத்தை அடைய முடியும் என்று ஏங்குவீர்கள். சொந்த வீடு கனவு, வசதியான வாழ்க்கை கனவு, உங்கள் குடும்பத்தை கண்ணும் கருத்துமாக காக்க கனவு, வெளிநாடுகள் காணும் கனவு என்று கனவே வாழ்க்கையாக கொண்டு எல்லாம் கனவாகவே இருந்துவிடுமோ என்று பயம் கொள்வீர்கள். மற்றவர்கள் எப்படி கோடீஸ்வரர்கள் ஆனார்கள் என்ற கேள்வியை கேட்டு கேட்டு துன்புறுவீர்கள். அவர்களெல்லாம் ஏமாற்றி சம்பாதித்தார்களோ என்று உங்களுக்கே காரணம் சொல்லிக் கொள்வீர்கள். அவர்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்கும், உங்களுக்கு அதிர்ஷ்டமே இல்லை என்று சலித்துக் கொள்வீர்கள். இறுதியில் இது எல்லாம் ஒரு மோசடியான விளையாட்டு, ஆரம்பத்திலிருந்தே இது எல்லாம் ஏமாற்று விளையாட்டு என்ற முடிவுக்கு வருவீர்கள். நீங்கள் என்றும் அந்த விளையாட்டின் இழக்கும் பக்கத்தில் இருக்கிறீர்கள் என்று உறுதியாக நம்புவீர்கள். ஆனால் நீங்கள் நம்புவது முற்றிலும் தவறு என்று சொன்னால் நம்புவீர்களா? உங்கள் கனவுகளை அடைய உண்மையான வழி உள்ளது என்று நான் சொன்னால் நம்புவீர்களா? செல்வத்தை அடைய எளிய சமன்பாடு உள்ளது என்றால் நம்புவீர்களா?
பணம் வேலை செய்யும் முறைக்கு பின்னால் ஒரு விஞ்ஞானம் உள்ளது என்றால் நம்புவீர்களா? உங்கள் வாழ்க்கையின் அனைத்து கனவுகளையும் உங்களால் அடைய முடியும் என்று நான் சொன்னால் பொய் சொல்லுகிறேன் என்று நினைப்பீர்களா? நினைக்கலாம். ஆனால் இந்த வீடியோவின் முடிவில் நான் சொல்லுவது உண்மை என்று நீங்களே உணர்வீர்கள். இவ்வளவு காலமாக ஒரு நாணயத்தின் மறுமுகத்தை உங்களுக்கு மறைக்கப்பட்டுள்ளது என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். ஆனால் எச்சரிக்கிறேன், இந்த பாதை மிக கடினமானது. இதில் பல ஏற்றத்தாழ்வுகள் உள்ளது. இது பல போராட்டங்களை கொண்டுள்ளது. பல கசப்பான உண்மைகளை விழுங்க நேரிடும். நீங்கள் கடந்து வந்த கல்வி கோட்பாடை மறுக்க ஏற்படும். இந்த சமுதாயத்தின் கூரைகளை பெயர்க்க முற்படும். உண்மையை சொல்லப்போனால் உங்களில் பலர் இந்த பாதையின் கடைசி வரை சென்று இலக்கை அடைய மாட்டார்கள். ஆனால் இந்த பாதையின் கடைசி வரை சென்று இலக்கை அடைபவர்களுக்கு காத்திருப்பது என்ன தெரியுமா? நீங்கள் கனவிலும் காணாத செல்வச் செழிப்பு காத்திருக்கிறது. மேலும் சுதந்திரம், பணத்தை பற்றி இனி ஒருபோதும் கவலைப்பட வேண்டியதில்லை என்ற சுதந்திரம் அந்த பாதையின் கடைசியில் காத்திருக்கிறது. அந்த பாதையை அறிய என்னோடு பயணிக்க வருகிறீர்களா? பணத்தை பற்றி சொல்லப்படாத உண்மைகள். இன்னும் என்னுடன் இருக்கிறீர்களா? அப்படியென்றால் இனி நேரத்தை வீணடிக்காமல் இந்த தொகுப்பின் கருவிற்கு செல்வோம். உங்களுக்கு திணிக்கப்பட்ட பொய்கள். பணத்தை பற்றி நீங்கள் உண்மையில் என்ன நினைக்கிறீர்கள்? அது உங்கள் உழைப்பின் ஊதியமா? உங்கள் அறிவு ஆற்றலுக்கு உரிய சம்பளமா? உங்கள் கல்விக்கு கிடைக்கும் உத்தரவாதமா? உங்கள் பெற்றோர் பாட்டனர் கொடுக்க வேண்டிய சொத்தா? அதுதான் வாழ்க்கையின் வெற்றியா? அது எல்லா தீமைக்கும் மூல காரணமா? நீங்கள் பணத்தை பற்றி என்ன நினைக்கிறீர்கள்? நீங்கள் அதை பெற அதிகமாக ஆசைப்படுகிறீர்களா? நீங்கள் பணத்தை துரத்துகிறீர்களா? உண்மை என்னவென்றால், உங்கள் வாழ்க்கையின் பெரும்பகுதியில் பணத்தை பற்றிய உங்கள் எண்ணங்கள் உங்கள் வளர்ப்பின் தாக்கத்தால் மற்றும் உங்கள் சுற்றுச்சூழலால் உருவானவை. நீங்கள் அதிக பணம் இல்லாத குடும்பத்தில் பிறந்திருந்தால் நீங்களும் அதே போல உங்களிடம் எப்பொழுதும் அதிக பணம் இருக்காது என்று நம்புவீர்கள். உங்களுக்கு கல்வி வழங்கிய பள்ளி மற்றும் கல்லூரியும் இந்த பணம் சம்பாதிப்பது எப்படி என்ற பாடம் நிச்சயமாக கற்பித்திருக்க மாட்டார்கள். இதன் காரணமாக உங்களில் பெரும்பாலோர் பணத்தை பற்றிய தவறான நம்பிக்கைகளோடு வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள்.
அது உங்களுக்கு உதவப்போவதில்லை. இப்பொழுது முதல் கட்டமாக உங்கள் வாழ்நாள் முழுவதும் நீங்கள் பணத்தை பார்க்கும் கோணத்தை மாற்ற வேண்டும். சினிமா எப்பொழுதும் செல்வந்தர்களையும் பணக்காரர்களையும் தீயவர்களாகவே சித்தரிக்கும் பழக்கத்தை கொண்டுள்ளது. பேராசை பிடித்தவர்கள், முதுகில் குத்துபவர்கள், அடுத்தவர்களை அழிப்பவர்கள், ஊழல்வாதிகள் என அடுக்கிக் கொண்டே போகலாம். இந்த ஸ்டீரியோ டைப்புகள் மறைமுகமாக உங்கள் மனதில் ஆழமாக கசிந்து இருக்க வாய்ப்புகள் அதிகம். ஆனால் உண்மை என்னவென்றால் உலகின் மிகப்பெரிய செல்வந்தர்கள் மிக அதிக அளவில் தானமும் தர்மமும் செய்பவர்களாக உள்ளனர். பில்கேட்ஸ் இதுவரை மூவாயிரத்தி அறுநூறு கோடிகள் தானம் செய்துள்ளார். எலான் மஸ்க் அறுநூறு கோடிகள் தானம் செய்துள்ளார். அதே போல Tata, Warren Buffett, Jeff Bezos ஆகியோர் கோடிகளில் தானம் செய்து கொண்டிருக்கின்றனர். இதை நாம் சினிமாக்களில் கண்டுள்ளோமா? வெல்தெக்ஸ் வெளியிட்ட சமீபத்திய அறிக்கையில் உலகின் அதி செல்வந்தர்களில் அறுபத்தெட்டு சதவீதம் சுயமாக உருவாக்கியவர்கள். எந்தவித பின்புலமும் இல்லாமல், பெற்றோர் பாட்டனர் சொத்துகள் இல்லாமல் சுயமாக சம்பாதித்தவர்கள் கிட்டத்தட்ட எழுபது சதவீதமாக உள்ளனர். ஜெஃப் பெசோஸ் சுயமாக சம்பாதித்தவர், வாரன் பஃபெட் சுயமாக சம்பாதித்தவர், மார்க் ஜுக்கர்பர்க் சுயமாக சம்பாதித்தவர், ஓப்ரா வின்ஃப்ரி வறுமையில் பிறந்தவர் சுயமாக சம்பாதித்தவர், எலான் மஸ்க் சுயமாக சம்பாதித்தவர். நமது இந்தியாவில் ஜொமேட்டோ நிறுவனர் திபிந்தர் கோயல் சுயமாக சம்பாதித்தவர், ஓயோ நிறுவனர் ரிதேஷ் அகர்வால் சுயமாக சம்பாதித்தவர், பேடிஎம் நிறுவனர் விஜய் சேகர் சர்மா சுயமாக சம்பாதித்தவர், ஓலா கேப்ஸ் நிறுவனர் பவிஷ் அகர்வால் சுயமாக சம்பாதித்தவர். அது என்ன உங்களுக்கு தெரியாத ரகசியம் இவர்களுக்கு மட்டும் தெரிந்துள்ளது? உண்மையில் உங்கள் மனதில் ஆழமாக பதிந்திருக்கும் சமன்பாடு முற்றிலும் தவறு. நீங்கள் நம்பும் சமன்பாடு இதோ: பணம் என்றால் ஒரு வேலையில் இருந்து வரும் சம்பளம். அதனால் ஒரு சம்பளத்தை தரும் வேலையே உங்கள் கல்வியின் ஒரே நோக்கமாகிறது. அதில் என்ன தவறு இருக்கு என்று கேட்கலாம். நீங்கள் இந்த வீடியோவை பார்க்கிறீர்கள் என்றால் நீங்கள் நிறைய பணம் சம்பாதிக்க விரும்புகிறீர்கள் என்று நான் நம்புகிறேன். அதுவும் குறுகிய காலத்தில் சம்பாதிக்க வேண்டும் என்று விரும்புவீர்கள். அதுவே உங்கள் இலக்காக இருந்தால் அது சாத்தியப்படும். ஆனால் பணம் சம்பாதிப்பதற்கான இந்த சமன்பாடு உங்களுக்கு ஒருபோதும் உதவாது. நம் அனைவருக்கும் ஒரு முக்கியமான ஆதாரமான விலைமதிப்பற்ற வளம் ஒன்று உள்ளது. நாம் அதை ஒருமுறை இழந்தோமானால் அந்த வளத்தை திரும்பப் பெற எந்த வழியும் இல்லை. அந்த வளம் நேரம். ஒரு சராசரியான வேலையில் நீங்கள் சம்பாதிக்கும் பணம் நீங்கள் உங்கள் வேலையில் செலவிடும் நேரத்தை பொறுத்தே இருக்கும். உதாரணத்திற்கு, நீங்கள் மாதம் ஐம்பதாயிரம் சம்பளம் வாங்கினால் நீங்கள் ஒரு கோடி சம்பாதிக்க சுமார் பதினாறு வருடங்கள் எடுக்கும். இது உங்கள் சம்பளத்தை செலவே செய்யவில்லை என்றால். சிக்கனமாக வாழ்வதன் மூலம் நீங்கள் முதுமையில் மட்டுமே உண்மையில் கோடீஸ்வரராக முடியும். நேரம் என்னும் விலைமதிப்பற்ற வளம் உங்களிடம் இருந்து நழுவிவிடும். நீங்கள் இந்த பணத்திற்காக அந்த நேரம் முழுவதையும் வர்த்தகம் செய்யக்கூடும். அது கணிசமான தொகையும் கூட இல்லை. எனவே மீண்டும் எழுகிறது கேள்வி, எப்படி இந்த கோடீஸ்வரர்கள் உருவாகிறார்கள்? அதுவும் மிகச்சிறிய வயதில் சுயமாக சம்பாதித்து கோடீஸ்வரர்கள் ஆகிறார்கள். எப்படி? அப்படி என்ன அவர்கள் வித்தியாசமாக செய்கிறார்கள்? உண்மை என்னவென்றால், அவர்கள் உங்களை விட சிறந்த சமன்பாட்டை கொண்டுள்ளனர். அவர்கள் பணத்தை பற்றி புரிந்து கொண்ட நுணுக்கம் இன்னும் உங்களுக்கு புரிபடவில்லை. பணத்தை பற்றிய உண்மை கவனமாக கேளுங்கள். பணத்தை துரத்துவதை நிறுத்துங்கள். ஆம், பணத்தை துரத்துவதை நிறுத்துங்கள். இந்த விளையாட்டின் விதி என்னவென்றால், உங்களை பற்றிய பெர்சீவ்டு வேல்யூ, அதாவது உணரப்பட்ட மதிப்பை பொறுத்துதான் உங்களுக்கு ஊதியம் வழங்கப்படுகிறது. உங்கள் மதிப்பை உணரும் மக்கள்தான் இந்த மார்க்கெட், இந்த சந்தை. இந்த பொருளாதாரத்தின் நுகர்வோர் தான் இந்த சந்தை. அந்த நுகர்வோர் வேறு யாரும் இல்லை, நீங்களும் உங்கள் நண்பர்களும் குடும்பத்தினரும் ஊர் மக்களும் இந்த நாடே தான். ஒரு உதாரணம் எடுத்துக்கொண்டால், நம் நாட்டில் எந்த விளையாட்டு வீரர்களுக்கு அதிகப்படியான சம்பளம் இருக்கும்? கபடி வீரர்களுக்கா? ஹாக்கி வீரர்களுக்கா? கிரிக்கெட் வீரர்களுக்கு தானே. அது உலகம் அறிந்த உண்மைதானே. ஏன் என்று யோசித்தீர்களா? கிரிக்கெட் விளையாட்டு இந்தியாவில் மிக அதிகம் ரசிக்கப்பட்டு ஆடப்பட்டு இருக்கும் முதன்மையான விளையாட்டு. அதனின் நுகர்வோர் சந்தை மிக பெரியது. அதை ஸ்டேடியத்தில் காண லட்சக்கணக்கிலும் டிவியில் காண கோடிக்கணக்கிலும் கூடுகின்றனர். அதனால் அதை விளையாடும் வீரர்களுடைய பெர்சீவ்டு வேல்யூ, அதாவது உணரப்பட்ட மதிப்பும் மிக அதிகமாகத்தான் இருக்கும். அதனால் தான் கிரிக்கெட் வீரர்களுக்கு லட்சங்களிலும் கோடிகளிலும் சம்பளம். மார்க்கெட்டில் அதிக டிமாண்டில் இருக்கும் விளையாட்டில் உச்சத்தில் இருக்கும் வீரர்களுக்கு என்ன நடக்கும் என்று யூகிக்கவா வேண்டும்? பணமழைதான். நீங்கள் எவ்வளவு கடுமையாக உழைக்கின்றீர்கள் என்பது இல்லை. ஒரு துப்புரவு தொழிலாளி வியர்வை சிந்தி உடல் வருத்தி மிக கடுமையாக வேலை செய்தாலும், உடல் வருந்தாமல் வியர்வை சிந்தாமல் மேஜையில் அமர்ந்து வேலை செய்யும் ஒரு அக்கவுண்டன்ட்டின் சம்பளம் அதிகப்படியாகவே உள்ளது. ஏன்? ஏனெனில் துப்புரவு தொழிலாளியின் உணரப்பட்ட மதிப்பு கணக்காளரின் உணரப்பட்ட மதிப்பை விட மிக குறைவாக இருக்கும் என்ற இந்த சந்தை முடிவு எடுக்கிறது. கடுமையான உண்மையாக இருந்தாலும் ஒரு துப்புரவு தொழிலாளியின் வேலையை வேறொருவர் எளிதில் கற்றுக்கொண்டு உடனே அந்த வேலையை செய்யக்கூடும். அந்த வேலைக்கு இந்த சந்தை அதிக சம்பளம் வழங்காது. ஒரு கணக்காளருக்கோ பல ஆண்டுகள் படித்து அவர் திறமையை அந்த கம்பெனியின் செலவினங்களை சரிபார்க்கவும் வரிப்பணத்தை சேமிக்கவும் செய்து அவரின் உணரப்பட்ட மதிப்பை உயர்த்தியுள்ளதால் அவருக்கு சம்பளம் அதிகமாக கொடுக்கப்படும். ஆனால் ஏற்கனவே நாம் பகிர்ந்தது போல குறுகிய காலகட்டத்தில் அதிகப்படியான பணத்தை சம்பாதிக்க ஒரு மாத சம்பள வேலையில் இயலாது என்றும் அது தவறான சமன்பாடு என்றும் அறிவோம்.
அப்படியென்றால் நாம் எப்படி அந்த பெர்சீவ்டு வேல்யூவை அதிகரிப்பது? எப்படி எலான் மஸ்க் மற்றும் ஜெஃப் பெசோஸ் போன்றவர்களின் பெர்சீவ்டு வேல்யூவை அவ்வளவு அதிகமாக உயர்த்த முடிந்தது? செல்வத்தை ஈட்டும் இந்த சமன்பாட்டிற்கான முதல் படி மிகவும் எளிமையானது. பணம் வேண்டும் என்றால் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணுங்கள். ஆம், சால்வ் ப்ராப்ளம்ஸ். ஒரு நிமிடம் எடுத்து நான் சொன்னதை நன்கு உள்வாங்கி உணருங்கள், உண்மை புலப்படும். ஒரு சிக்கலை தீர்க்கும் பட்சத்தில் பணம் இயங்குகிறது என்ற அடிப்படையான உண்மையை உணர்வீர்கள். ஒரு பிரச்சனைக்கு எங்கு தீர்வு கிடைக்கின்றதோ அங்கு பணம் கொட்டப்படும். லட்சத்தில் பிரச்சனை என்றால் அந்த தீர்வுக்கு லட்சக்கணக்கில் சன்மானம் வழங்கப்படும். கோடிக்கணக்கில் பிரச்சனை என்றால் அந்த தீர்வுக்கு கோடிக்கணக்கில் சன்மானம் வழங்கப்படும். அமேசான் போன்ற கம்பெனி எது போன்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு வழங்குகிறது என்று பாருங்கள். நம் வீட்டை விட்டு வெளியே செல்லாமல் நமக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் நம்மால் வாங்க வழிவகுத்து உள்ளது. நேரம் இல்லாமையால் சமைக்க இயலாத பிரச்சனைக்கு தீர்வுதான் ஜொமேட்டோ வழங்குகிறது. இப்படி கோடிக்கணக்கான மக்களின் பிரச்சனையை தீர்க்கும் பொழுது கோடிக்கணக்கில் சம்பாதிக்கின்றனர். நீங்கள் இதுவரை பணத்தை துரத்தி கொண்டிருந்தால் நீங்கள் இதுவரை செய்தது தவறான வழிமுறை. இது கேட்பதற்கு முரண்பாடாக இருந்தாலும் உங்களுக்கு பணம் வேண்டுமென்றால் நீங்கள் பணத்தை தேடக்கூடாது. நீங்கள் தேட வேண்டியது பிரச்சனைகளை. அதைவிட முக்கியமாக அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை. அந்த தீர்வுகளை நீங்கள் கண்டறிந்ததும் அந்த தீர்வை சுற்றி ஒரு வணிகத்தை உருவாக்குங்கள். என்ன அவ்வளோதானா? பிரச்சனைகளை தீர்த்தா போதுமா? பணம் வந்துடுமா? அப்போ நான் பணக்காரனாகிறதுக்கு அடுத்த அமேசானை உருவாக்கணுமா, அல்லது அடுத்த ஃபேஸ்புக் உருவாக்கணுமா, இல்லை கூகுள் உருவாக்கணுமா? என்ன கேலி செய்றீங்களா? எனக்கு கோடிங் கூட எழுத தெரியாதுங்க. அவ்வளோ பெரிய முதலீடு செய்ய என்னிடம் பணமே இல்லை. எனக்கு அதெல்லாம் முடியாது. நிறுத்துங்கள். நீங்கள் மீண்டும் உங்கள் பழைய சிந்தனை முறைகளுக்கு செல்கிறீர்கள். புதிய சிந்தனைக்கு வாருங்கள். பிரச்சனையில் ஆரம்பியுங்கள். எப்பொழுதும் பிரச்சனையில் ஆரம்பியுங்கள். உங்களை சுற்றியுள்ள மார்க்கெட் சொல்லுவதை கேளுங்கள். மக்கள் தங்களுக்கு பிடிக்கவில்லை என்று எதை சொல்லுகிறார்கள்? இப்படி இருந்தால் நன்றாக இருக்குமே என்று மக்கள் எதற்காக ஆசைப்படுகிறார்கள்? எதிர்பார்த்து ஏமாற்றம் மட்டுமே மிச்சம் என்று எதை சொல்லுகிறார்கள்? அளவில்லா சிரமமாக மக்கள் எதை நினைக்கிறார்கள்? இதில் ஏதேனும் உள்ள பிரச்சனைக்கு உங்களால் தீர்வு கொடுக்க இயலுமா? அதுவும் மிக அத்தியாவசியமாக தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனையா? தீர்க்கத்தகுந்த ஒரு பிரச்சனை. செல்வச் செழிப்பிற்கான இந்த சமன்பாட்டின் இறுதிப்படியானது ஸ்கேலபிலிட்டி. நீங்கள் கண்டறிந்த தீர்வு பல மடங்கு அளவிடக்கூடியதாக இருத்தல் வேண்டும். அதாவது உங்கள் தீர்வு பன்மடங்கு விருத்தி அடையக்கூடிய தன்மையை கொண்டிருக்க வேண்டும். அதுதான் உங்களின் தீர்வை பல ஆயிரம் மக்களுக்கு எடுத்துச் செல்லும். உதாரணத்திற்கு, நீங்கள் ஒரு ஹோட்டல் தொடங்கினால் அது ஸ்கேலபிள் இல்லை. அந்த ஹோட்டல் அருகில் இருக்கும் மக்களுக்கு மட்டும் உணவளிக்க முடியும். அதுவே ஒரு பிரான்ச்சைசியாக இருந்தால் அது ஸ்கேலபிள். உங்கள் தீர்வு ஒரு சாஃப்ட்வேர் மென்பொருளாக இருந்தால் ஸ்கேலபிள். அந்த மென்பொருளை உருவாக்கியதும் நீங்கள் அதை அளவிடலாம். உற்பத்தி அல்லது ஷிப்பிங் செலவுகள் போன்ற விஷயங்களை பற்றி கவலையில்லாமல், முடிவே இல்லாமல் ஆன்லைனில் விற்பனை செய்யலாம். ஒன்று கவனியுங்கள், உங்களின் தீர்வு நீங்கள் ஒவ்வொரு முறை பணம் சம்பாதிக்கும் பொழுது உங்களின் தனிப்பட்ட நேரத்தை செலவிட தேவைப்படுகிறதா? நீங்கள் ஒரு யோகா ஆசிரியர் என்று வைத்துக்கொள்வோம். நீங்கள் ஒரு மணி நேரத்திற்கு ஆயிரம் ரூபாய் வசூலிக்கின்றீர்கள் என்று வைத்துக்கொள்வோம். ஒரு தொழிலாக மாறு வேடமிட்டு உள்ள இன்னொரு வேலையை மட்டும்தான் உருவாக்கியுள்ளீர்கள். ஒரு நாளில் நீங்கள் கற்பிக்கக்கூடிய பாடங்களின் அளவு குறைவாகவே இருக்கும். எனவே உங்கள் வருமானம் காலக்கெடுவிற்கு உட்பட்டது. ஆனால் நீங்கள் ஆன்லைன் யோகா வகுப்பை உருவாக்கினால் அது இருபத்தி நாலு மணி நேரமும் இயங்கும் பாடங்களாக அமையும். நீங்கள் ஒரு முறை மட்டுமே உருவாக்கினால் போதும், உலகின் எந்த மூலையில் இருந்தும் உங்களுக்கு மாணவர்கள் அமைவார்கள். இதுதான் ஸ்கேலபிலிட்டி. உங்களின் தீர்வு ஸ்கேலபிளாக இருப்பது மிக மிக முக்கியம். அதனால் அதை தவறவிடாதீர்கள். ஆட்டோமேஷனும் முக்கிய பங்கு வகிக்கிறது. சில அமைப்புகளையும் மற்றும் செயல்முறைகளையும் செம்மையாக செயல்படுத்திவிட்டீர்கள் என்றால் உங்கள் வணிகத்தை ஒரு மென்மையான இயந்திரம் போல் இயங்க வைக்கும். உங்கள் வணிகத்தில் ஏதாவது வேலை அவுட்சோர்ஸ் பண்ணக்கூடியதாக இருந்தால் அதை நீங்கள் வேறு ஒருவருக்கு அவுட்சோர்ஸ் செய்யலாம் அல்லது உங்களுக்கு ஒரு பணியாளரை நியமிக்கலாம். எனவே நீங்களே எல்லா வேலையும் செய்ய வேண்டும் என்று முடிவெடுப்பது தவறான விஷயம். நீங்கள் ஒரு தீர்வை கண்டுபிடித்து விட்டால் அந்த தீர்வை உங்கள் சந்தையில் அனைவராலும் அணுக முடியும் என்பதை உறுதிப்படுத்துவதுதான் உங்கள் முதன்மையான வேலை. எனவே சரியான அமைப்புகள் மற்றும் செயல்முறைகளுடன் உங்கள் வணிகத்தை இயக்கினால் லாபகரமாக இயங்கத் தொடங்கிவிடும். இனி நீங்கள் விதைத்ததை அறுவடை செய்ய வேண்டிய நேரம் வந்துவிட்டது. வெகுமதி. இந்த நேரத்தில் நீங்கள் சந்திக்கப் போகும் வெகுமதி வழிகள் இரண்டு. ஒன்று, லாபம் ஈட்டிக் கொண்டிருக்கும் உங்கள் வணிகத்தை தொடர்வது. இரண்டு, நீங்கள் பல வருடங்கள் செலவழித்து ஒரு தொழிலாக கட்டியெழுப்பிய தீர்வை யாராவது ரொக்கமாக வாங்கிக் கொள்வது. பதிமூணு பணியாளர் மட்டுமே கொண்ட இன்ஸ்டாகிராமை ஒரு பில்லியனுக்கு ஃபேஸ்புக் வாங்கியது போல, இந்திய கம்பெனியாகிய ஃப்ளிப்கார்ட்டை வால்மார்ட் பதினாறு பில்லியனுக்கு வாங்கியது. இந்த தருணம்தான் நீங்கள் பல வருடங்கள் செலவழித்து கடுமையாக உழைத்து உருவாக்கிய தொழிலுக்கு நேர்த்தியான வெகுமதி கிடைக்கும் தருணம். உங்கள் வணிகத்தை நீங்களே தொடர்ந்து நடத்த தேர்வு செய்தால் நீங்கள் அதை செய்ய விரும்புவதற்கு பல காரணங்கள் இருக்கலாம். உங்கள் நிறுவனத்தை நீங்கள் ஒரு குழந்தையைப் போல் வளர்த்தமைக்கு அதை நீங்கள் அதிகம் நேசிக்கலாம். உங்கள் நிறுவனத்திற்கு அதிக மதிப்பைச் சேர்த்து தற்போதுள்ள மதிப்பை விட அதிகமாக விற்கலாம் என்று நீங்கள் நினைக்கலாம். ஒருவேளை அந்த வணிகம் சரியான அமைப்புகள் மற்றும் செயல்முறைகளுடன் இருப்பதால் உங்களின் முழு ஈடுபாடு இல்லாமலே பின்னணியில் இயங்கிக் கொண்டு உங்களுக்கு லாபம் ஈட்டிக் கொண்டிருக்கலாம். அல்லது இந்த மூன்று விஷயங்களின் கலவையாக கூட இருக்கலாம். எப்படியோ நீங்கள் சாதித்து விட்டீர்கள்.
இந்த மார்க்கெட் தீர்க்க விரும்பிய ஒரு சிக்கலை நீங்கள் தீர்த்து விட்டீர்கள். அவ்வாறு செய்ததற்காக அது உங்களுக்கு அதிக அளவில் வெகுமதியும் வழங்கிவிட்டது. இப்பொழுது உங்களிடம் ஒரு கேள்வி கேட்கிறேன். இதையெல்லாம் எதற்காக செய்தீர்கள்? பணத்திற்காகவா? உங்களில் பெரும்பாலோருக்கு இது பணத்தை பற்றியே இல்லை. பணம் என்பது ஒரு காகிதத் துண்டு, ஒரு திரையில் ஒரு எண். ஆரம்பத்திலிருந்தே இது பணத்தை பற்றியே அல்ல. நீங்கள் வாங்கிய கடனை அடைப்பது, உங்கள் கனவு இல்லத்தை வாங்குவது, உலகத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொள்வது, உங்கள் நிதி நிலைமையை பற்றி கவலைப்படாமல் இருப்பது, இதில் ஒவ்வொன்றிலும் உங்களின் சுதந்திரத்தை தேடிக்கொள்கிறீர்கள். உங்களின் இலக்கு பணத்துடன் தொடர்புடையதாக இல்லை. உங்களின் இலக்கு ஆழ் உணர்வுகளும் உணர்ச்சிகளுமாக இருக்கின்றது. என்னால் இதை வாங்க இயலுமா? என்னுடைய வாழ்க்கை கனவுகளை தியாகம் செய்ய வேண்டுமா? என்னால் கடனிலிருந்து விடுபட முடியுமா? என்னுடைய லீவுகள் அனைத்தும் நான் எடுத்து விட்டேனா? எப்படி நான் அடுத்த மாத வீட்டு வாடகையை செலுத்தப் போகிறேன்? என்னுடைய பென்ஷனில் என்னால் வாழ முடியுமா? என் குடும்பத்தார் மருத்துவ செலவிற்கு, என் பிள்ளைகளின் படிப்பு செலவிற்கும் எப்படி பணம் புரட்டுவது போன்ற பல சிந்தனைகளே வராமல் நீங்கள் நினைத்த எதையும் எப்பொழுதும் வேண்டுமானாலும் செய்யக்கூடிய திறன் அளிக்கும் ஆழ் உணர்வே அந்த உச்சக்கட்ட இலக்கு. யதார்த்தமாக சொல்ல வேண்டுமென்றால், எந்த மன நெருடலும் இல்லாமல் மன அமைதியுடன் மகிழ்ச்சியாக இருப்பதே உச்சக்கட்ட இலக்கு. இந்த வீடியோ பதிவின் மிக முக்கியமான பாடம் ஒருபோதும் பணத்தின் தன்மையை மட்டும் பற்றியது அல்ல, அதைவிட மதிப்புமிக்க வளத்தை பற்றியது. ஒருபோதும் திரும்பி மீட்டெடுக்க முடியாத வளம். அந்த வளம் நேரம்தான், நம் வாழ்க்கையின் நேரம். நீங்கள் விரும்பாத ஒரு வேலையை செய்ய உங்கள் நேரத்தின் பெரும்பகுதியை செலவழிப்பது உத்தமம்தானா? நீங்கள் விரும்பாத ஒரு வேலைக்குச் சென்று வீடு திரும்பி டிவி பார்த்து கைபேசியில் நேரத்தை கழித்து தூங்கி எழுந்து மீண்டும் அதையே திரும்ப திரும்பச் செய்வதனால் நீங்கள் வாழ்வில் செட்டில் ஆகிவிட்டீர்களா? இதே மாதிரி உங்கள் வாழ்நாளில் இன்னும் எத்தனை மணி நேரத்தை நழுவ விடப் போகிறீர்கள்? அல்லது யதார்த்தத்துடன் நீங்கள் நன்றாக ஒன்றிவிட்டீர்களா? ஒருவேளை உங்களுக்கு வேறு வழியில்லை என்று தோன்றினாலோ, அல்லது தற்போதைக்கு இந்த வழியை பின்பற்றித்தான் ஆக வேண்டும் என்று நீங்கள் எண்ணினால் கவலைப்பட ஒன்றுமில்லை. இந்த வீடியோ பதிவில் இருந்து அதிகபட்சம் சிறிய பொழுதுபோக்கும் ஒரு மாற்றுப்பார்வையின் கண்ணோட்டம் கிடைத்திருக்கும். ஆனால் உங்களில் சிலர் அந்த மறுபக்கத்தை புரிந்தவர்களாக இருப்பீர்கள். அந்த சிலர் இனி ஒருபோதும் பணத்தை பற்றி கவலைப்படாமல் இருப்பதற்கான தேடலில் இருப்பீர்கள். அவர்களுக்கு நான் மீண்டும் நினைவுபடுத்துவது இதுதான். பணத்தை துரத்துவதை நிறுத்துங்கள். பணத்தை துரத்துவதை நிறுத்துங்கள். பிரச்சனைகளை துரத்துங்கள்.
அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காணுங்கள். இந்த சமன்பாட்டின் மூலமாகத்தான் எல்லா செல்வமும் பணமும் உருவாகின்றன. இனி பணத்தை பற்றி ஒருபோதும் கவலைப்படாமல் இருக்கும் தன்மையை அணுகி சுதந்திரத்தை பெற விரும்பினால் பிரச்சனைகளை தீர்ப்பதே உங்கள் வாழ்க்கையில் அர்த்தமுள்ள போராட்டமாக இருக்கட்டும். இந்த பாதையின் முடிவில் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள் என்று அர்த்தமா? நீங்கள் திருப்தி அடைவீர்கள் என்று அர்த்தமா? அந்த கேள்விக்கு உங்களால் மட்டுமே பதிலளிக்க முடியும். ஆனால் உங்கள் போராட்டம் அர்த்தமுள்ளதாக இருந்தால் இந்த பாதையில் தொடர்வது உத்தமம். நான் முன்பே சொன்னது போல இந்த பாதை கடுமையானது. இந்த பாதையில் வீழ்ச்சி உறுதி. ஆனால் வீழ்ந்த பின்னர் மீண்டும் எழுந்து வைராக்கியமாக பாதையின் இலக்கை நோக்கி பயணித்தால் வெற்றியும் உறுதி. மீண்டும் மந்திரத்தை சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். பணத்தை துரத்துவதை நிறுத்திவிட்டு பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை துரத்துங்கள். வெற்றி நிச்சயம்.